அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிழலின் அருமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக குளிர்ந்த நிழல், கனிந்த பழம், குளிர்ச்சியான நீர் இதுவும் அருட்கொடைகளில் உள்ளதாகும். இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே ஐந்து ஒன்று இரண்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமக்கும் இந்த உலகத்திற்கும் இடையேயான தொடர்புக்கு உதாரணமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிழல் குறித்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு? எனக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள உதாரணம் ஒரு பயணியை போன்றதாகும். அந்த பயணி ஒரு மரத்தின் அடியில் நிழல் பெறுகிறார். பிறகு அதிலேயே ஓய்வெடுக்கிறார். பிறகு அதை விட்டு சென்று விடுகிறார். இதுவே எனக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள தொடர்பு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே மூன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது நிழல் அல்லாஹ்விற்கு சிரம் பணிந்து வழிபடுகிறது என்று குறிப்பிடுகிறான். வானங்களிலும் பூமியிலும் இருப்பவை அனைத்தும் அல்லாஹ்விற்கு சிரம் பணிந்து வழிபட்டே தீரும். காலையிலும் மாலையிலும் அவற்றின் நிழல்களும் அவருடைய கட்டளைக்கு வழிபட்டே முன்பின் செல்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் பதிமூன்று சூரத்து ரஅத் வசனம் பதினைந்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நபியே, உமது இரட்சகன் நிழலை எவ்வாறு குறைத்து பின்பு அதை நீட்டுகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவன் நாடியிருந்தால் அதை ஒரே நிலையில் வைத்திருக்க முடியும்.
சூரியனை நிழலுக்கு வழிகாட்டியாக நாம் தான் ஆக்கினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து சூரத்துல் ஃபுர்கான் வசனம் நாற்பத்தி ஐந்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நிழலுடைய மகத்துவம், அந்த நிழல் அப்படியே நிலைத்திருக்க வைக்க முடியும் என்கின்ற ரீதியிலே வந்தாலும் அது குறித்து தெளிவான ஒரு விடையை வேதமறை குர்ஆன் சொல்கிறது. பனு இஸ்ராயேல் சமுதாயமாகிய உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் ஐம்பத்தி ஏழில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் பல அருட்கொடைகளை வழங்கினான். அப்படி வழங்கப்பட்ட அருட்கொடைகளில் மேகம் இந்த சமுதாயத்திற்கு நிழலாக அமைந்தது என்பதைத்தான் வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. நிழல் அது இல்லாத போது அதனுடைய அருமை நமக்கு தெரிய வரும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்றெல்லாம் சொல்வதுண்டு. அத்தகைய நிழல் இந்த உலகத்தில் நமக்கு இளைப்பாறும் இடமாக அமைகிறது. நாளை யுகமுடிவு நாளின் போது அல்லாஹுடைய சிம்மாசனத்தின் நிழல் நல்லவர்களுக்கு நிழலாக அமையும் என்பதையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நிழலின் அருமையை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.